நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India மேல தாக்குதல் நடத்துறதுக்கு இப்போ ஒன்று கூடியிருக்காங்க. இதனால பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இதே போல படைகள் வந்து தயாராக இருக்கு அப்படின்னு இந்திய கடற்படை வந்து அதிரடி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதனால இந்தியாவும் தாக்குதல் நடத்துறதுக்கு ரெடி தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு பதற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு நண்பர்களே. இது என்ன அப்படிங்கிற பத்தி நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் போரை ஆரம்பிக்கிறதுக்கு படைகளை குவிச்சிருக்காங்க. உச்சக்கட்ட பதற்றம் அப்படின்னே சொல்லலாம். அமெரிக்க படைகள் வந்து பெருமளவுல குவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல நம்முடைய வீடியோக்களை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் ஃபாலோ பண்ணாமலே பார்ப்பீங்க. நீங்களாம் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. லஷ்கர் இ தைபா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத குழுக்களுடைய தலைவர்கள் பாகிஸ்தான்ல ரகசியமாக சந்திச்சு பேசியதற்கான புகைப்படங்கள் வந்து வெளியாயிருக்கு. பாகிஸ்தானை தளமாக கொண்ட இந்த அமைப்புகள் இந்தியாவில் அண்மையில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு காரணமானவை. கடந்த ஏப்ரல் மாதம் ஜம்மு காஷ்மீருடைய பஹல்காம்ல இருபத்தாறு பேர் கொல்லப்பட்ட தாக்குதலுடன் லஷ்கர் இ தொய்பாவுடைய துணைத் தலைவர் சைபுல்லா கசூரி தொடர்புடையவர். அதே போல நவம்பர் மாதம் டெல்லியில செங்கோட்டை அருகே நிகழ்ந்த கார் குண்டுவெடிப்புல பதினஞ்சு பேர் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் ஜெய்ஷ் இ முகமது தொடர்பு கொண்டது. இந்த இரண்டு கொடூரமான தாக்குதலுக்கு பின்னாடி இருந்த குழுக்களுடைய தளபதிகள் பாகிஸ்தான்ல சந்திச்சு பேசியிருக்கிறது அந்த நாட்டுடைய ஆதரவுடன் இந்த குழுக்கள் செயல்படுகின்றன அப்படிங்கிறத மீண்டும் உறுதி செய்து அப்படின்னே சொல்லலாம். லஷ்கர் இ தைபா துணைத் தலைவர் சைபுல்லா கசூரி ஜெய்ஷி தளபதிகளுடன் பேசியதற்கான புகைப்படங்கள் வெளியாயிருக்கு. இந்த சந்திப்பு பாகிஸ்தானுடைய பகவல்பூர்ல இருக்கும் ஜெய்ஷி முகமது உடைய தலைமையகத்துல நடந்திருக்கு. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலின் போது குறிவைக்கப்பட்ட பல இடங்கள்ல இது ஒன்றாகும். அதே போல ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்திய படைகளால் குறிவைக்கப்பட்ட பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கும் ராவல்கோட் பகுதியிலையும் பயங்கரவாதிகளை தயார் செய்யும் லான்ச் பேடுகள் மீண்டும் உருவாக்கப்பட்டு வருவதாக உளவுத்துறை வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் இந்த அமைப்புகள் பாகிஸ்தானுடைய கைபர் பக்துன்வா மாகாணத்தில் இருக்கும் லோயர் தீர் பிராந்தியத்துக்கு தங்கள் செயல்பாடுகளை பகுதி அளவுல மாற்றி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. டெல்லி கார் குண்டுவெடிப்புக்கு அப்புறம் ஜெய்ஷ் இ முகமது மற்றொரு தற்கொலைப்படை தாக்குதலை நடத்த தயாராயிட்டு வருவதுடன் அதற்கான நிதியை திரட்டி வருவதாக சொல்லப்படுது. செங்கோட்டை தாக்குதல் விசாரணையின் போது கிடைத்த தடயங்களின்படி இந்த பயங்கரவாத குழுக்கள் டிஜிட்டல் முறையில நிதியை திரட்டி வருவதாக உளவுத்துறை வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. செப்டம்பர் மாதம் முதல் பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ மற்றும் சிறப்பு சேவை குழுவின் உதவியுடன் லஷ்கர் இ தைபா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது பிரிவுகள் காஷ்மீருக்குள்ள ஊடுருவி உளவு பார்த்தல் மற்றும் எல்லை தாண்டிய தளவாட நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக அறிக்கைகள் வெளியாயிருக்கு. இந்த இரண்டு பயங்கரவாத குழுக்களுடைய ஒருங்கிணைந்த யுத்தி இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல்களை தொடுக்கும் ஒரு புதிய அச்சுறுத்தலை உருவாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால பாகிஸ்தான் ஆதரவுடன் ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகள் வந்து ரகசிய சந்திப்பை நடத்தி இந்தியா மேல அடுத்த தாக்குதல் நடத்துறதுக்கு சதி திட்டத்தை போட்டிருக்காங்க. இதுக்கு இந்தியா வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஏற்கனவே இந்தியா வந்து பல முறை சொல்லியிருக்காங்க, ஆபரேஷன் சிந்தூர் வந்து இன்னும் வந்து நிறுத்தப்படலை, அது லைவ்ல இருக்கு.
எப்ப வேண்டுமானாலும் மீண்டும் வந்து அதை ஆரம்பிக்கலாம். எங்களுடைய படைகள் முப்பொழுதும் வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க. ஒருபோதும் நாங்கள் அசந்து இருக்க மாட்டோம். இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து மனிதாபிமான அடிப்படையில் தாக்குதலை நடத்தினோம். அதாவது பயங்கரவாதிகள் மேல மட்டும்தான் தாக்குதல் நடத்தினோம். இப்போ நீங்க பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு யாரெல்லாம் கொடுக்குறீங்கன்னு தெரிய வருதோ அவங்க மேலேயும் தாக்குதல் நடத்துவோம். இனிமேலும் நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். இனி வரும் தாக்குதல் சும்மா கொடூரமா இருக்கும் அப்படின்னு இந்தியா பலமுறை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இருந்தாலும் இந்த பயங்கரவாதிகள் எல்லாம் இப்போ ஒன்னா சேர்ந்து தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. அதனால நம்முடைய இந்தியா வந்து இன்னும் அலர்ட் நிலையில இருக்கணும். மீண்டும் ஒரு பஹல்காம் தாக்குதல் போல நடந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுல நம்முடைய ராணுவத்தினர் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்காங்க. அதனால பாகிஸ்தானுக்கு சரியான பாடத்தை நம்ம இந்த முறை வந்து கண்டிப்பா கொடுத்து ஆகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தாக இருக்கு. இதே வேளையில தான் பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய கடற்படை தாக்குதலுக்கு தயாராக இருக்காங்க. இந்தியாவை அச்சுறுத்தி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அவ்வளவுதான், தொலைச்சிருவோம் அப்படின்னு இந்திய கடற்படை தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அவர் மேலும் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்தியாவை யாராச்சும் அச்சுறுத்துனீங்கன்னா கடும் பதிலடியை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் அப்படின்னு இந்திய கடற்படை தளபதி அட்மிரல் திரிபாதி அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. ராணுவத்தினர் கொடி தினத்தை முன்னிட்டு கடற்படை தளபதி அட்மிரல் திரிபாதி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, டெல்லியில மத்திய ஆயுதப்படை வாரியத்தால இன்று நடத்தப்பட்ட நிகழ்ச்சி சிறப்பாக இருந்துச்சு. ஏற்பாட்டாளர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். டெல்லியுடைய துணைநிலை கவர்னர், முதல்வர் மற்றும் வாரியத்திற்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சங்க உறுப்பினர்கள் மற்றும் குழந்தைகளை சந்திச்சது மகிழ்ச்சி அளிக்குது. சமூகத்துடைய பிற மக்களை சந்திக்க எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. மேலும் குழந்தைகளுடைய நிகழ்ச்சியை கண்டது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நம்முடைய ஆயுதப்படைகள், இராணுவம், கடற்படை, விமானப்படை தொடர்ந்து பெருமையுடன் தேசத்துக்கு சேவை செய்யறாங்க. ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகள் நம்முடைய உறுதியை வந்து காட்டுது. இந்தியாவை யாராச்சும் அப்படி இப்படின்னு அச்சுறுத்துனாங்கன்னா கடும் பதிலடியை எதிர்கொள்ள நேரிடும். இதை வந்து ஆபரேஷன் சிந்தூரின் போது நாங்கள் நிரூபித்தோம். எதிர்காலத்திலையும் அதை நாங்கள் நிரூபிப்போம். ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை நிறுத்தப்பட்டிருந்தாலும் அது இன்னும் முடிவடையல. அந்த நேரத்தில் மத்திய அரசு எடுத்த நடவடிக்கைகள் குறித்தும் நீங்க அறிஞ்சிருப்பீங்க. இந்த நாட்டின் மக்கள் ஆயுதப்படைகளை பற்றி பெருமைப்படுறாங்க அப்படிங்கிறத நான் உணர்றேன். அதே போல இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு திட்டமிட்டாலோ அல்லது இந்தியா மேல தாக்குதல் நடத்துறதுக்கு உள்ள வந்தீங்கனாலோ எங்களுடைய கடற்படை தயாராக இருக்காங்க. எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் உள்ள புகுந்து தாக்குதல் நடத்துவாங்க. அதனால கடற்படை மட்டுமல்ல, ஆயுதப்படை, இராணுவம், கடற்படை, விமானப்படை அப்படின்னு நான்கும் சேர்ந்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தும். இந்த ஒருங்கிணைந்த சக்தியை எதிர்த்து உங்களால எங்க நாட்டு மக்கள் மேல கையை வச்சு பாருங்க, அப்புறம் தெரியும் இந்தியாவுடைய பலம் என்ன அப்படின்னு அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசியிருக்கிறாரு. அதனால இந்த எச்சரிக்கை பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல, இந்தியாவை பகைத்து கொள்ளணும், இந்தியா மேல தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு யோசிக்கிற ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய அடியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. இதை தொடர்ந்து அமெரிக்கா வந்து போற ஆரம்பிக்கிறதுக்கு க படைகளை வந்து குவிச்சிருக்காங்க. உச்சக்கட்ட பதற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுட்டு வந்துடலாம் வாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உலகின் பல்வேறு நாடுகளில் ஏற்பட்ட மோதல்களை தடுக்க தீவிரமாக முயற்சி செஞ்சுட்டு வர்றாரு. இதற்கிடையில தான் அதே ட்ரம்ப் இப்போது ஒரு நாட்டின் மீது போரை அறிவிக்க போகிறாராம். தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றின் மீது அமெரிக்கா தாக்குதலை ஆரம்பிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இது குறித்து நாம விரிவா பார்க்கலாம். தென் அமெரிக்க கண்டத்தில் இருக்கும் கரிபியன் நாடுகள்ல ஒண்ணு வெனிசுலா. இந்த நாட்டுடைய மொத்த மக்கள் தொகையை சுமார் மூணு கோடி தான். இதற்கிடையில தான் இந்த வெனிசுலா நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டிருக்கு.
வெனிசுலா மேல ட்ரம்ப் போரை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கேற்ப கரிபியன் கடல்ல அமெரிக்க கடற்படை வந்து குவிக்கப்பட்டு வருவதாக சொல்லியிருக்காங்க. வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவுக்கு அதிக அளவுல போதைப் பொருள் வருவதாக ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வர்றாரு. கடந்த செப்டம்பர் மாதம் முதல் மட்டும் கரிபியன் மற்றும் கிழக்கு பசிபிக்ல போதைப் பொருள் கடத்தியதாக சொல்லி அமெரிக்கா குறைஞ்சது இருபத்தோரு வெனிசுலா படகுகள் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த சம்பவங்கள்ல இதுவரைக்கும் சுமார் எண்பத்தி ஏழு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. போதைப் பொருள் கடத்தலை தடுக்கவே இந்த தாக்குதல் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் இதை நியாயப்படுத்துறாரு. இருந்தாலும் போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக எந்த ஒரு ஆதாரத்தையும் அவர் கொடுக்கல. மேலும் அமெரிக்காவுக்கு வெனிசுலா நாட்டிலிருந்து அதிக அளவுல போதைப் பொருள் செல்லல. வேறு சில நாடுகளிலிருந்து தான் அதிக அளவுல போதைப் பொருள் போகும் நிலையில அவர் வெனிசுலாவை மட்டும் குறிவைப்பதாக வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. ஏற்கனவே வெனிசுலா அருகே அமெரிக்க படைகள் அதிக அளவுல குவிக்கப்பட்டிருக்கு. இதனாலதான் வெனிசுலா மீது அமெரிக்கா போரை ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரம்ப் அவர்கள் சீக்கிரமே போர் அறிவிப்பை வெளியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இது தொடர்பான கேள்விகளுக்கு ட்ரம்ப் அவர்கள் வழக்கம் போல முரண்பட்ட தகவலையே சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. வெனிசுலா மீதான போர் வாய்ப்புகளை நிராகரிக்க முடியாது அப்படின்னு சொன்ன அவர் அடுத்த வரியை இப்போது வெனிசுலாவில் இறங்கி தாக்குதல் நடத்த திட்டம் எதுவும் இல்லை அப்படின்னு மறுத்திருக்கிறாரு. அதே நேரம் சிஐஏ உடைய சீக்ரெட் ஆபரேஷனுக்கு ட்ரம்ப் அவர்கள் அனுமதி கொடுத்துள்ளதாக தெரிய வந்திருக்கு. இதை சுட்டிக்காட்டிய வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ தனது ஆட்சியை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் ட்ரம்ப் அவர்களுடைய உண்மையான நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல எந்த ஒரு முயற்சியையும் தங்கள் நாடு கடுமையாக எதிர்க்கும் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறாரு. வெனிசுலா மேல அமெரிக்கா தாக்குதல் நடத்த முடிவு செஞ்சாங்கன்னா அதற்கு பல்வேறு ஆப்ஷன்கள் வந்து இருக்கு. பெரும்பாலும் விமானப்படை அல்லது கடற்படை மூலமா தான் தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதற்கேற்ப அமெரிக்கா கடற்படையையும் கடந்த சில மாதங்கள்ல பல கப்பல்களை அங்கே நிறுத்தியிருக்காங்க. உலகிலேயே மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஜெரால்ட் ஃபோர்ட் உள்பட பல கப்பல்கள் வெனிசுலா கடலோரம் கரிபியன் கடல்ல நிறுத்தப்பட்டிருக்கு. வெனிசுலாவுல மிகப்பெரிய எண்ணெய் வளம் இருக்கும் நிலையில அதற்காக கூட அமெரிக்கா போரை ஆரம்பிக்க முனைப்பு காட்டலாம் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. இருந்தாலும் சிறிய நாடுகள் மீது அமெரிக்கா போரை ஆரம்பித்த போதெல்லாம் அது தோல்வியிலேயே முடிஞ்சிருக்கு. அதாவது வியட்நாம் போரை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆப்கானிஸ்தான் போரை எடுத்துக்கிட்டாலும் இது எல்லாத்துக்கும் நாம உதாரணத்தை சொல்லலாம். இந்த இரண்டு நாடுகள்கிட்டையும் அமெரிக்கா போரை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி கடைசியில தோற்று போய் வெளியேறினாங்க. இதனால வெனிசுலா மீதான போரை வந்து அமெரிக்கா ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு அமெரிக்காவில் இப்ப குரல்கள் எழ ஆரம்பிச்சிருக்கு. ஒருவேளை போரை ஆரம்பிச்சாங்கன்னா பெரும்பாலான உலக நாடுகள் அமெரிக்காவுடைய செயலுக்கு கண்டனம் தெரிவிக்கும். குறிப்பாக வெனிசுலாவுக்கு அதிக அளவுல கடன் கொடுத்துள்ள நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா China. China உடனடியாக அமெரிக்காவை வந்து கண்டிப்பாங்க. வெனிசுலாவுக்கு வந்து மேலும் China வந்து முழு ஆதரவு கொடுக்கும். இருந்தாலும் போர்ல நேரடியாக தலையிட மாட்டாங்க. அதே நேரம் ரஷ்யாவுக்கும் வெனிசுலாவுக்கும் பல ஆண்டுகளாக இராணுவ உறவு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனால ரஷ்யா வந்து ஆயுதங்களை கொடுத்து உதவலாம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஆக மொத்தத்துல இராணுவ பலத்திலையும் மற்ற பலத்திலையும் அதிக அளவுல இருக்கும் நாடு ரஷ்யா, China. இந்த இரண்டு நாடுகளும் வெனிசுலாவுக்கு உதவுனாங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய படைகள் ஒண்ணுமில்லாம போயிடுவாங்க அப்படிங்கிறத அமெரிக்காவில் இருக்கும் பலருமே சொல்லிட்டு வராங்க. இருந்தாலும் தான் பிடிச்ச மொசலுக்கு மூணு கால் அப்படின்னு தான் நினைச்சதை சாதிப்பேன் அப்படிங்கிற ரேஞ்சில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் செயல்பட்டுட்டு வர்றாரு. அதனால எப்படி உலக நாடுகள் பல மேல, குறிப்பா India மேல வந்து சுங்கவரி போட்டிருக்காரு இல்லையா, இதே போல வெனிசுலா மேலேயும் படைகளை அனுப்பி தாக்குதல் நடத்த திட்டமிட்டார் அப்படின்னா கண்டிப்பா அமெரிக்க படைகள் அங்கிருந்து ஓட்டம் பிடிக்கும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்கள் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.